ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னவென்றால் எஸ்ஐஆர் ஃபார்ம் என்ன எப்படி வாக்காளர் கணக்கீட்டு படிவம் சரியான முறையில் பூர்த்தி செய்ய வேண்டும் இல்லையெனில் எனில் கேன்சல் அதை எப்படி நம்ம ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்களும் பார்க்குறேன் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அட்ரெஸ்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்கள் வாங்க வீடியோக்கால் போகலாம் வரைக்கும் வணக்கம் கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணணும்ன்றதை பார்க்க போறோம் கணக்கெடுப்பு படிவத்தில் உங்களுடைய பெயர் வந்துடும் நீங்க எந்த பூத்தில் ஓட்டு போறீங்கறது உங்க போட்டோ வந்து புகைப்படம் வந்துடும் இதுல புதிய புகைப்படம் ஓட்டணும் இப்போ கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியா பிரிச்சுக்கலாம் மேல இருக்கிறது ஒன்னு இங்க கீழே ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு இருக்கு அதுல ரெண்டு மூணு ஃபில் பண்ணிக்கலாம் ஒன்னு ஒன்னு எலக்டார் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுல யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஃபில் பண்ணணும் அடுத்தது ரெண்டு மூணு எப்படி ஃபில் பண்ணணுன்றதை அடுத்து பார்க்கலாம் இப்போ ஒன்னா நம்பர் எலக்டாரு ஒன்னா நம்பர் காலம் இருக்குல்ல இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வாக்காளர் பட்டியல இருக்க எல்லாமே அவருடைய பெயர் முகவரி ஃபில் பண்ணிருவாங்க ரெண்டாம் நம்பர்ல யார் ஃபில் பண்ணா ஒன்னா நம்பர் எலெக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் அவர் பெயர் இருந்துச்சுன்னா அவரு ஒன்னு ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணுவாரு இல்ல எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய பெயர் இல்லை என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி நாலு நாலு பேர்ல யாரோ ஒருத்தருடைய பேர் அதுல வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணாம் நம்பர் காலத்துல ஃபில் பண்ணுவார் ஒன்னு மூணு ஃபில் பண்ணுவார் ஓகேங்களா இப்போ அதனுடைய உதாரணத்தை நம்ம பார்க்க போறோம் இப்போ இந்த எலக்டார் இந்த எலக்டர் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமி என்ற எலெக்டார் அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணி அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தையார் பாதுகாப்பு அதாவது குப்புசாமியோட தந்தை பெயரு ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு தாயாருடைய ஓட்டர் ஐடி நம்பர் துணைவியார் அவர் அவருடைய மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஐடி நம்பர் இதை மனைவியாக இருந்தாங்க அவருடைய கணவருடைய பெயரை போட்டு ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் பேர் இருக்கு இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க எலெக்டார் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த சைட்ல தான் ஃபில் பண்ணணும் அவர் பேர் இருக்குல்ல அவரே குப்புசாமி என்ற பெயர் போட்டுவாரு அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவரோட ஓட்டடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் நம்ம சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டடி நம்பர் இருக்காது அப்படி இருந்துச்சு ஐபோன் போட்டுருங்க அடுத்த உறவினர் பேர் குப்புசாமியோட உறவினர் பேர் அவர் என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டத்துல இருந்தாரு எந்த அவர் இந்தியா எந்த இடத்துல ஓட்டர் ஓட்டரடி இருந்தாலும் அந்த டீட்டெயில் இப்ப சட்டமன்ற தொகுதி பேர் இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றதுல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த பாகத்தினுடைய என்ன என்னவோ அதை போடணும் இப்ப மண்ணாடிப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொகுதி எண் ஒன்று ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டு பிஎல் ஓ கையெழுத்து போட்டுருவாங்க இவங்க இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபீல்டையும் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுறாரு ஓகேங்களா இப்போ அடுத்த உதாரணம் பார்க்க போறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அதனால அவர் இங்கே ஃபில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அதனால என்ன ஃபில் பண்றாங்கன்னா அவருடைய டீடைல் ஃபுல்லா இங்கே ஃபில் பண்ணிடுறாரு ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்கே பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் உறவினர் பெயர்னா இவருக்கு உறவினர் யார் அப்பா தான் அவருடைய அப்பாவுடைய அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன அது அப்பாவுடைய உறவினர் பேர் அப்பாவுடைய சேகர் அவங்க அப்பா அவங்க அப்பாவுடைய உறவினர் பெயர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டம் எந்த மாநிலம் எந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னவோ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போட்டுரு அடுத்தது இந்த ரெண்டு எலக்டர் ரெண்டாயிரத்தி இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ ஒரு எலக்டர் இருக்காரு இவர் இருக்காரு இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க நாலு பேர்ல யாரோ ஒருத்தவங்களும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல இவர் மட்டும் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சுல இருக்காரு ரெண்டாயிரத்தி இவர் உறவு யாருமே இல்லன்ற பட்சத்தில் இவர் மேலே இருக்க இந்த ஒன்னா நம்பர் ஃபில் இது மட்டும் ஃபில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல்ஏ கிட்ட சமர்ப்பிச்சிடலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்யும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சத்துணுக்கள் பக்கத்தில் உள்ள பிரஸ் பண்ணுங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னோட டிரெஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள் வணக்கம் வாடக வளமுடன்